விடுங்கன்னாங்க. ஐயோ வேண்டாம் ஐயா, அவன் பொல்லாதவன், சங்கிலியே விடுங்கன்னாங்க. சங்கிலியே 4 பேரும் விட்டுட்டாங்க. அவன் ஐயாவை நோக்கி வர்றான். சாமி சாமின்னு கத்துறாங்க எல்லாரும். அவன் வந்து பொல்லாத பைய, அவன் உடம்புல வந்து பொல்லாதது இருக்கு, தயவு செஞ்சு வேணாம் சாமிங்கிறாங்க. நீங்கள்லாம் பின்னாடி போங்கன்னாங்க. அவங்கெல்லாம் விட்டுட்டு பின்னாடி போயிட்டாங்க. அவன் ஐயாவை நோக்கி முன்னாடி வந்தான். வலது கையால் அவன் முகத்தில் ஒரு அறை தான் விட்டாங்க. அந்த அறைக்கு பிறகு அப்படின்னு சிலுத்தான். நான் எங்கே இருக்கேன்னு கேட்டான். அப்போ தான் அவன் அப்பா அம்மாவை உணர்ந்து அப்பா அம்மாங்கிறான். எத்தனை ஆண்டு? 12 ஆண்டு அவன் உடம்புக்குள் குடியிருந்த துஷ்ட தெய்வம் எனது ஆசான், இந்த பிரபஞ்ச பேராசான், எனது ஆசான் அரங்கமகா தேசிகரின் கைப்பட்டவுடன் அந்த துஷ்ட ஆவி அவன் உடம்பை விட்டு வெளியேறியது.